ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் சின்ன உசுர் வந்து பீக்கன் விதை, சொர விதை, பாவை விதை போட்டிருந்தான். அதில் இன்றைக்கி சொரக்காய் தான் அறுக்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்குன்னே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாக பில்லு தான் மூடி போய் கிடக்குது. இந்த கத்தி. ம் வாங்க. இங்கே பாருங்க சரக்கா. முத்திருச்சா? முத்தாம இருக்குதா? முத்தாம தான் இருக்குது. அந்த ரெண்டு காயும் தான் விட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு காய் இப்படி தான் வந்தது. ஃபஸ்ட்டு காய் வெம்மன மாதிரி இருந்துச்சு, அதே மாதிரி இருக்குது. தூக்கி போட்டியா? அதையும் அறுத்துரு. எத்தனை காய் இருக்குது எங்க? இது வந்து ரொம்ப வால்லாம் வராதாட்டுக்குல்ல. முன்ன போட்டிருந்த காய் தான் ரொம்ப நீட் நீட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் அதான், இது வேறு ரக காயாட்டுக்கு. அவ்வளோதான், இவ்வளோதான் நீளம். ஆனால் காய் நல்லா பெரிய பெரிய காயாக வருது. நல்லா இருக்குமா? நீ ரெண்டு எடுத்துகிட்டு போயிரு. நாலு காய் இருக்காட்டுக்கு. ஆ, நான் ரெண்டு வணக்கிடுறேன், நீ ரெண்டு எடுத்துகிட்டு போயிரு. சின்ன சின்னதாக தான் இருக்குது. ஆ, பீக்கஞ்செடியெல்லாம் காஞ்சி போன மாதிரி இருக்கு. பூ நிறையா இருந்த மாதிரி இருக்குது. ஏன் எல்லாம் செடி பூரா ஒரு மாதிரி காஞ்சி போச்சு? இந்தா இங்கேயும் வருமா ஒரு சொரக்காய் அப்படி தான் இருக்குது. இங்கேயும் ஒரு சொரக்காய் அப்படி தான் வெம்பி போன மாதிரி இருக்குது. குண்டு சொரக்காயா?
அது பாரு, அது இன்னும் இப்போதான் பிஞ்சு, அது வேற ரகம்.
என் மாமன் வேறு பீக்கங்காய்க்கே காசு கேட்டான், இன்னும் காசு கொடுக்கல. நாலு அஞ்சு வாட்டி
ஆவரேஜ் 100 ரூபா கணக்கு போட்டு கொடுத்துருக்கு.
100 ரூவா கொடுக்குறதா? என் பிள்ளைகிட்ட 200 ரூவா கொடுக்கணும். அது ஆல்ரெடி எப்படியும் பீக்கங்காய் ஒரு நாலு அஞ்சு டைம் வணக்கியிருப்பேன். அப்புறம் வேறு இப்போ சொரக்காய் இருக்குது. என் சின்ன செட்டு ஒரு 200 ரூவாயாவது கொடுக்கணும். இந்தா பிஞ்சு இருக்காட்டுக்கு. ஆனால் செடி பூரா பாரு, ஏதோ இந்தா காஞ்சி போய் பூச்சரிச்ச மாதிரி இருக்குது.
இங்கே பாரு, இது வேணாமா?
அதுவா? ரொம்ப பிஞ்சாக இருக்க மாதிரி இருக்காட்டுக்கு.
இங்கே ஒன்று இருக்குது. இந்தாண்ட பாரு.
இந்தா அங்கே ஒன்று இருக்காட்டுக்கு.
இங்கே ஒன்று இருக்குது, அங்கே மேலே ஒன்று இருக்குமே.
இல்லை, இந்தா.
நேற்று எடுத்து விட்டேனே.
இந்த இதா?
ஆ, எங்க அது செடி என்னமோ
இது அவ்வளோதான் பெருசாகாதுன்னு நினைக்கிறேம்மா. ஒருவேளை இப்படியே முத்தி போயிருன்னு நினைக்கிறேன்.
என்னன்னு தெரியல, நான் அதுக்கு தான் சொன்னேன்.
ஒரு 2 நாளைக்கு ஆட்டுக்கு அறுத்தினா குட்டை காலி ஆயிரும்.
சுத்தம் பண்ணி
ஆ.
ஆடு இந்த மாதிரி ஆயிக்கும்.
ம்.
உங்கள் குட்டையும் செட் ஆகிடும். காய் செடி இருக்கிற இடமா.
இந்த பாரு, பிஞ்சு இருக்குது.
ஆ. அங்கே பில்லு போகிற மேலே ஏறிச்சாட்டுக்குது கொடி.
இந்த விட்டுட்டு அந்த பிஞ்சு இந்த சும்மா அது மேலே ஏறி இருக்குது. எங்க ஆடுலாம் காணும் வந்து?
ஆடெலாம் மதியானம் மழை வருதுன்னு சொல்லிட்டு மதியானமே எல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டியாச்சு.
கட்டிட்டியா?
ஆ, நான் கட்டல, இன்னைக்கு உன் மருமகன் தான் கட்டுச்சு.
கொஞ்சம்
நான் துணியை எடுத்துகிட்டு போய் உள்ளே மடித்து வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இன்றைக்கெல்லாம் அது தண்ணி வச்சு பிடிச்சி கட்டி பிடிச்சி. இன்றைக்கி ஆடு கட்டுற வேலையெல்லாம் இல்லை. ஆ,
நேற்று வந்து அந்த பக்கம் வந்தப்போ தான் வந்து எட்டி பார்த்தேன். வெறும் பில்லு காடாக இருந்தது.
இந்த கரைக்கு மட்டும்தான் மருந்து அடிச்சிருக்க மாட்டேங்குது. இப்போ தான் அண்ணன் போகுது, கரும்பு சோறு வச்சுட்டு போகுது. எங்கே உங்கள் ஆயா ஆளை காணோம்? நீ அவன்கிட்ட 100 ரூவா கொடுக்க சொன்ன, நான் 200 ரூவா தரேன்னு சொன்னேன். அவன் அதுக்கு என்ன தெரியுமா சொல்கிறான்? என்னம்மா 200 ரூவா தான் தருவியா, 400 ரூவா தர மாட்டியான்னு கேட்குறான். இதில் வேற அவங்க சொல்லுது, ஆயா 100 ரூவா கொடு அவன்கிட்ட, அவன் வேறு சரி விதை வாங்கி நட்டான், சரி 100 ரூவா பையன்கிட்ட கொடுத்துருன்னுச்சு. கேளு, உங்கள் ஆயாட்ட கூப்பிட்டு கேளு.
வாங்கின விதையே 100 ரூபா.
அந்த ஃபஸ்ட்டு காய் அறுத்துட்டு வரப்போ தான் அவன் பெரியவன் சொல்லிகிட்டு இருந்தான், சந்தைக்கு போனால் கூட நான் என்ன 20 ரூபா தான் காய், உனக்கு எப்பட்றா 80 ரூபா கேட்குற அப்படின்னா. ஏதோ ஒரு 4 டைம் 5 டைம் பீக்கங்காய் அறுத்துருப்போம். சரி ஏதோ ஃபஸ்ட்டு 4 சொரக்காய் அறுத்துருக்குறோமே, பையன் ஏமாந்து போயிடக்கூடாது, சரி பணம் சேமித்து தானே வைக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு 200 ரூவா கொடுக்கலான்னு பார்த்தேன். அதில் வேறு அவங்க ஆயா 100 ரூவா கொடுக்க சொல்லியுமே அவன் இப்போ 400 ரூவா கேட்குறான் காய்க்கு.
ஒன்று
கொஞ்சம் அப்படி
ஆமாம், வாங்கின விதையை 100 வாங்கினேன்.
ஆ.
சொரக்காயா சந்தையில் கிடக்குது, வேண்டாம் நீ.
பட்டு அப்படின்னா கூட பட்டு ஒரு சொரக்காய் 10 10 ரூபா. ஏதோ நான் பாவம் பையன் சரி காசு சேர்த்தி தானே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி விடு மயில், 10 10 ரூபா, 4 காய்க்கு 40 ரூபா. ஏசாமி 10 10 ரூபா, 4 காய்க்கு 40 ரூபாயாச்சு.
10 10 ரூபா தான் சந்தையில்.
பீக்கங்காய் ஒரு டைம் 20 20 ரூபா போட்டால் கூட சரி பீக்கங்காய்க்கு ஒரு 100 ரூபா கூட தந்துடுறேன். ஒரு 5 டைமாக அறுத்தது கணக்கு வச்சு கூட.
நவீனே, உன் தோட்டம் நான் சுத்தம் பண்றேன் நவீன், பில்லு இல்லாம.
இங்கே பாரு, உங்கள் அத்தை வேறு அப்புறம் உன் தோட்டத்தை வேறு பில்லு இல்லாமல் சுத்தம் பண்ணி விடுதான். அப்புறம் அதுக்கு எவ்வளோ கூலி?
ஃபுல்லா பில்லுல வந்து உள்ள புந்தீங்கன்னா என்ன இருக்குது, செடி எங்க இருக்குது என்னன்னு எப்படி தெரியும்? காய்கறி தோட்டத்துல இங்க பாரு, இப்ப எவ்வளவு பளிச்சுன்னு பண்ணி விட்டுக்கிறா. இவ்வளவு பில்லோட வச்சிருந்தா
இதை தான் அன்றைக்கி ஏதோ பாம்பு தோல் உரிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, பாம்பு தோல் உரிச்சிருக்குது, நான் வரமாட்டேன் குட்டைக்கு, தண்ணி போட யாராச்சும் வாங்கன்னு சொல்லி இந்த பாரு, இங்கே பாரு, இந்த ஓஸ் எடுத்துகிட்டு வந்து போட்டுவிட்டு வச்சுருக்குறான். தண்ணி போடுறேன் அன்றைக்கி போட்ட அன்றைக்கி இந்த இரும்பு சாரையுமே போட்டிருக்கலாங்கண்ணே. இங்கே பாரு, இது என்ன பண்ணுறோம், எதுக்கு வேஸ்ட்டா? அதான் பாரு, துறா ஏறி போய் எல்லாம் காலில் இதுன்னு போயிருக்கு.
இன்னும் என்ன ஒரு நாள் எப்படின்னு என்ன
அதெல்லாம் சேர்த்து மறுபடியும் வந்தா அப்படின்னா போட்டுரு.
இங்கே எனக்கு
உங்கள் ஆயா இப்போ தான் கொய்யாப்பழம் தேட போயிடுச்சாட்டுக்கு. சரி சொரக்காய் எடுத்துட்டு வா போகலாம்.
இதுல ரெண்டு பிஞ்சு இருக்குது, கொஞ்சம் பெருசா தென்னொழி பில்லு பிடுங்க பார்த்து அதே தான் ஆகி போயிட்டுனா போச்சு.
ஆ
அப்புறம் வேற தோட்டக்காரர் சண்டைக்கு வருவார், ஏன் காய் பூவெல்லாம் போச்சு, தோட்டம் சுத்தம் பண்றேன்னு வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு திட்டுவாரு.
சரி காய் எடுத்துட்டு வா. அவர் வந்தது எள்ளூருண்டை சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, சோறு சாப்பிட்டு.
எனவே
இந்த டைம் எள்ளூருண்டை பிடிச்சிருந்ததா, போன டைம் பிடிச்சிருந்ததா?
எனக்கு ரெண்டு டைம் பிடிக்கல.
2 டைம் பிடிக்காத எள்ளூருண்டையா சாமி இப்படி வெளுத்து கட்டுற? அப்போ இன்னும் பிடிச்சிருந்தா எப்படி வெளுத்து கட்டுவ?
இந்த எழுவுருண்டா பிடிச்சி ஒரு நாள் ஆகுது.
ஆ ம் சரி, இப்போ நல்லா இருக்குது இல்லை எள்ளூருண்டை? சரி அப்போ தூக்கி போட்டுரு. அப்புறம் அது நல்லா இல்லையா, அதையே சாமி சாப்பிட்டுட்டு
வேண்டா, நீ தூக்கி போடு, நீ தூக்கி போடுப்பா.
நீ தூக்கி போடு. நீ தானே இப்போ நல்லா இல்லைன்னு சொன்ன, நானா சொன்னேன்? நீ தானே சொன்ன. சரி எடுத்துட்டு வா, சரக்கா எடுத்துட்டு வா போகலாம். அப்பா என்ன ஜாடிக்கு தண்ணி விட சொன்னிச்சு வா.
எக்ஸாம் முடிஞ்சிருச்சா?
எக்ஸாம் இருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸாம் என்னைக்கு சாமி முடியுது
வேற
தெரியலையா?
அப்புறம் அந்தியூர் தேர் போகலையா? கேன்சலா?
எக்ஸாம் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு.
ம். நான் ஏதோ குரங்கு கீழே விழுந்து குச்சி எடுத்துக்கிட்டு நான் குச்சி அடிக்க இறங்க போமா மாதிரி மாதிரி ஏதோ எங்கள் வீட்டுல எங்கள் சனை நான் சேர்த்திக்க மாட்டேன்.
அப்படி பிடிச்சிட்டோம்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கீழே போட்டுறாம எடுத்துட்டு வா.
தூக்க முடியல.
அந்த 4 காய் எடுத்துகிட்டு வர முடியலையா?
தூக்கி பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.